போட்ட திட்டங்கள் கை கூடும் நாள் வந்தது. ஓயே ஓயே கேட்ட பூமாலை.
என்ன ப்ரோ ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன்? கோவாவை நோக்கி ஒரு ஆனந்த பயணமா? என்ன இப்படி போட்டிருக்கு? நீங்கள் எப்போ போனீங்க கோவா?
ஆமே, நானும் இங்கே போகிறேன்.
அப்புறம்
என் ஃப்ரெண்டு போட்டிருந்தா பாண்டிச்சேரி போகிறேன்னு.
சரி, அவங்க போயிருப்பாங்க, அது போகிறாங்க.
சரி
நீங்கள் போகிறதுக்கு ஸ்டேட்டஸ் போடுறீங்க,
சும்மா போட்டுட வேண்டியதா.
அது எதுக்கு ப்ரோ?
அப்போ தான் அவனுக்கு தெரியல, ஓ ஓ இவனும் கோவா போவான்னு தெரியுது, பரவாயில்ல பையன் ஊர் சுற்றிட்டே இருக்கிறான்னு நினச்சிக்குவாங்க. நம்ம இங்கே வீட்டு சாணி வலிக்கிறது நம்மளுக்கு தான் தெரியும்.
ஏன் ப்ரோ அவங்க போகிறாங்க, இப்போ போடுறோம்.
நம்ம போகிறதெல்லாம் அதனால் போட்டுக்க வேண்டியதா.
என்ன ப்ரோ நீங்கள்?
அது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், அவனுக்கு ஒரு வயித்தெரிச்சல், அவ்வளோதான்.
ஆனால் இது நல்லா தான் ப்ரோ இருக்குது. என் friends எல்லாம் ஜாலியாக போகிறாங்க அவங்க.
ஆமாம் வைக்கி, ஸ்டேட்டஸ் போடுவானுங்க, நம்ம வீட்டில் உட்காந்து பார்த்துருப்போம்.
ஆ
அதுக்கு இந்த மாதிரி போட்டுவிட வேண்டியதா. இப்போ ஒருத்தர் ரெஸ்டாரண்ட் போய் போடுவா, வார வாரம் போட்டிருப்பா, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன், தந்தூரி சாப்பிட்டேன், மட்டன் பிரியாணி சாப்பிட்டுன்ட்டு. அவன் வார வாரம் போய் சாப்பிட்ருக்கான்னு நினச்சிக்கிறியா?
அப்புறம் அதனால் போடுறேன்.
அது ஒரு டைம் போவானுங்க, பழைய ஆங்கிள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்குவாங்க. அது அப்படியே அப்போ வீக்கெண்ட் அப்போ போட்டுவிட வேண்டியது.
இது நல்ல ஐடியாவாக இருக்கானா?
ஆமாம் விக்கி, எத்தனையாகிறது ரெண்டு ரெஸ்டாரண்ட் போகணும் சாதாரண காரியமா? ம்
கவனம் பேசாம நானும் இப்படியே போ போகிறேன் பாருங்க.
உன்னை நான் இன்னொரு பதினாறு மணி நேரம் கழிச்சு ரீச்சு கோவா அப்படின்னு போட்டு அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு விடுவேன், அவ்வளோதான்.
ஆ
பேக்ரவுண்டு சேஞ்ச் பண்ணிடுவேன், வேலை முடிஞ்சுது.
தேவையாண்ணா?
விக்கி, இதில் என்ன பிரமாதம், அடுத்து ஆஸ்திரேலியா போக போகிறேன்.
அப்படியாண்ணா?
ம்
சரி சரி, ஜாலியாக போங்க.
ம்.